ஆண்டவரை பத்தின ஜெபம் பண்ணீங்களா, பைபிள் வாசிங்களான்னு கேட்டாலே அவங்கவுங்களுக்கு ரொம்ப பிஸிங்க, இப்போ என்ன முடியும்? சில நேரத்தில் அதான் நான் சொல்லுவேன், அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாமார்களுக்கு அவங்க ஒரு வகையான பிஸி, ஐயாமார்கள் ஒரு வகையான பிஸி. இந்த அம்மா காலையில் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி முடிக்கிறதுக்குள்ள அந்த அம்மா ஒரு மூன்றாம் உலக யுத்தத்தையே சந்திச்சுட்டு வந்துடும் இல்லையா? அந்த பையனை எழுப்பி அனுப்புறதுக்குள்ள ஒரு மூன்றாம் உலக யுத்தமே நடக்கும் வீட்டில். ஷூவை போட்டியா, சாக்ஸை போட்டியா, ஐடி கார்டு எடுத்தியா, டைரியில் சைன் வாங்கினே, நாயே பேயே வந்ததே போனதே செத்ததே உயிர்த்ததே, வேன் வந்துருச்சு பாத்தியா, ஓடு ஓடுன்னு அந்த அம்மா ஓட்டி ஏத்தி அப்படி திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நெப்போலியன் யுத்தத்தில் ஜெயிச்சுட்டு வர மாதிரியே வரும் அந்த அம்மா. அப்பாடா இவன் போனா தான் நிம்மதி. கேட்டு பாருங்க அந்த அம்மாவை, ஏன்னா அவ்வளோ பிஸி. அப்படி இப்போ அந்த வேலை இல்லைல்ல, 6 மாசமா அந்த வேலை இல்லைல்ல. தேவனோட சஞ்சரிச்சிங்களா? முந்தி அந்த காரணம் சொன்னீங்க. முந்தியெல்லாம் எங்க போனாலும் ஒரு வார்த்தை இருக்கும் வீடுகள்ல, இன்று ஜெபித்தீர்களா, இன்று வேதம் வாசித்தீர்களா அப்படின்னு இருக்கும். இந்த 6 மாசம் ஆண்டவர் டைம் கொடுத்தாரு, தேவனோட சஞ்சரிச்சிங்களா? அவருக்கு ஏதாவது கொஞ்சமா டைம் கொடுத்தீங்களா? நிறைய பேர் சொல்ற வார்த்தை ரொம்ப பிஸி. ஐயாமார்கள் எடுத்துக்கோங்க, நீங்க என்ன சொன்னீங்க? காலையில கிளம்பி டிராபிக்ல போய் வேலையை முடிச்சு திருப்பி நைட்டு 10 மணிக்கு வந்து வீட்டுல வந்து படுக்கலாம் தான் இருக்கு, எங்க ஜெபம் பண்றதுக்கே நேரம் இல்லை, அப்படிதானே சொன்னோம். 6 மாசம் லாக்டவுன் தானே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, சும்மா தானே இருந்தீங்க. தேவனோட சஞ்சரிச்சிங்களா? ஆண்டவரோட சஞ்சரிக்க முடிஞ்சிச்சா? அதுதான் கேள்வி. வேதம் சொல்லுது, நீங்க வரப்போகிற அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டுமானால் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் பேசிக். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, ஞானஸ்நானம் எடுத்தீங்க, பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றீங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் இது மட்டும் போதாது. ஒரு சபையில வந்து மெம்பரா இருக்கிறது மட்டும் போதாது. பரலோக வாசத்துல போய் நான் வந்துட்டு சோ அண்ட் சோ சபையினுடைய மெம்பர், இத்தனை வருஷமா நான் இருக்கிறேன் அப்படின்னு உடனே உங்களுடைய கிரைட்டீரியாவை பார்த்துட்டு உள்ள விட மாட்டாங்க. எந்த சபையில மெம்பரா இருந்தாலும் உள்ளான காரியங்கள் கொஞ்சத்தை பரலோகம் எதிர்பார்க்கிறது. சபையில மெம்பரா இருந்து கரெக்டா சந்தா கட்டுறதா இருந்தா நீங்கள் நான்லாம் போக முடியாது, சிஎஸ்ஐ காரங்க தான் போக முடியும். அவங்க தான் கரெக்டா சந்தா கட்டுவாங்க, பர்ஃபெக்டா சபையில போய் மெம்பரா இருப்பாங்க. ஏதாவது ஒரு சபையில. நம்ம விசுவாசி எல்லா சபையிலும் மெம்பரா இருக்கும். நிஜம். இங்க 6 மாசம், அங்க 6 மாசம், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும் மொத்தமா. அடிச்சு முடிச்சுட்டு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், நானும் எல்லா சர்ச்சையும் பார்த்துட்டேன், ஒரு சர்ச்சும் உருப்படலைன்னாரு. நான் சொன்னேன், நீ உருப்படல, சர்ச்சு நல்லா தான் இருக்குது, அப்படி பார்த்தா ஒரு சர்ச்சில் மெம்பரா இருக்கிறவன்லாம் பரலோகத்துக்கு போவானா? போவேன். அப்ப தேவன் இன்னும் சில காரியத்தை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதுல ஒன்றுதான் அவரோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். இந்த கர்த்தர் எதிர்பார்க்கிறார் பாருங்களேன். அவரை பத்தின எண்ணம் 24 மணி நேரம் நம்ம கூட இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இருக்கா? எந்த வேலை பார்த்தாலும் அந்த மைண்ட்ல அந்த தாட் இருந்துட்டே இருக்கணும். ஒரு துதியோ, ஒரு ஸ்தோத்திரமோ, ஒரு பாடலோ, அல்லது நம்ம வசனம் தியானிக்கிறதோ, ஏதாவது ஒண்ணு நம்ம மைண்ட்ல என்ன செய்யணும், ஓடிட்டே இருக்கணும். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்டவங்களா இருக்கிறோமா? நம்ம சொல்ற ஒரே வார்த்தை, முடியாது, பிஸி, நாங்கள் எவ்வளோ டென்ஷன்ல இருக்கிறோம். எனக்கு இதை தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, தாவீது அப்படின்னு ஒரு ராஜா இருக்கிறார். தாவீது ஒரு பிஸியஸ்ட் ராஜா. ஏன்னா அவர் காலத்துல நிறைய யுத்தம் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நீ யுத்த பிரியனுங்கிறார், உன் கை ரத்தத்துல இருக்குது, அவ்வளோ யுத்தம். இது இல்லாம தாவீதுக்கு உள்நாட்டுல எதிரிகள் ஜாஸ்தி, வெளிநாட்டுல துரோகிகள் ஜாஸ்தி, எக்கச்சக்கமா. அது இல்லாம தாவீதுக்கு பாதி பிள்ளைங்க உருப்பிடல. ஒன்னு அப்சலோமு, இன்னொரு பிள்ளை அத்தோனியா, இன்னொரு பிள்ளை ஹேண்டிகேப்டு, பிசிக்கலி சேலஞ்சு பர்சன், இதுல இன்னொன்னு சாலமோன். இப்படி பாதிக்கு மேற்பட்ட பிள்ளைகள் சரியில்லை. அப்ப அவனுடைய லைஃப் ஸ்டைல கொஞ்சம் யோசித்து பாருங்க. இது இல்லாம 8 மனைவி வேற அவனுக்கு. நம்மளாம் ஒண்ணு வச்சுக்கிட்டே போதும் போதும் நாய் போட்டு நம்மளாம் பரலோகத்துக்கு போதும். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், திருமணமானவனுக்கு வந்து பரலோகம் ஓரளவு கன்ஃபார்ம் ஆன மாதிரி. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்துக்கு வரவனை பார்த்து, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். அப்ப கல்யாணம் ஆனாலும் நமக்கு அது ஆக்சுவலா உபத்திரவத்தின் பாதை தொடங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒண்ணுக்கே இப்படி யோசிக்கிறோம், அவனுக்கு 8. நான் திருமணமாகறதுக்கு முன்னாடி வண்டியில போயிட்டு இருப்பேன், பைக்ல போகும்போது எதிரில் யாராவது வந்து விழுந்துருவாங்க. விழுந்துட்டாங்கன்னா நான் பாட்டு அவங்கள, என்ன இப்படி வந்து விழுறீங்களே, பார்க்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு கத்துவேன். எந்திரிச்சு இப்படி பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நிற்பாங்க. நானும் கேட்பேன், இப்படி நான் சொல்கிறேன் ஒன்றுமே சொல்ல மாட்டீங்களா, அமைதியாக போயிடுவாங்க. ஏன் இவன் இப்படி போகிறான், இவ்வளோ தூரம் நம்ம திட்டுறோம், ஏதாவது பேசணுமே நினைப்பேன். ஆனால் அவன் போயிருப்பான். ஏன் அப்படி போனாங்கிறத நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னா, எனக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் கண்டுபிடிச்சேன். ஏன் வந்து விழுந்தான்? இந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது தான் அந்த அம்மா என்ன பண்ணும் தெரியுமா? வரும்போது வெங்காயம் வாங்கிட்டு வந்துருங்க, இன்னைக்கு வாடகை கட்டணும் மறந்துடாதீங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும் மறந்துடாதீங்க. வரும்போது இந்த மறந்து அது வீட்டில் இருக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே நிறைய பேருக்கு அது ஒரு சுபாவம் இல்லை. அந்த வாசல்ல சொல்லுவாங்களா, அது போகும்போது மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, இதுதான் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். யார் அடிக்கிற ஹாரன் சவுண்டும் அவனுக்கு கேட்காது. எங்கேயாவது போய் பொத்துன்னு மோதிடுவான். மோதினோடனே ஏந்திரிச்சு பார்ப்போம், ஓ நம்ம எங்கேயோ வந்து மோதி இருக்கிறோம். இது எனக்கு எப்ப தெரிஞ்சிச்சு?
எனக்கு கல்யாணம் ஆன பிறகு மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிருவோமா? அப்படியே எழுந்திரிச்சு பார்ப்போம். சரி போ, உன் பிரச்சனை தான் எனக்கும், என் பிரச்சனை தான் உனக்கும். யாக்கோபும் லாபானும் பெயர் சபாவிலே சமாதானமாய் பிரிந்தார்கள்ன்ற மாதிரி சரி போயிட்டு பார்ப்போம். நம்மெல்லாம் ஒரு கல்யாணத்துக்கே அவன் ஆண்டவரே எப்போ வருவீர் ஆண்டவரே ஏங்கி உள்ள உண்மை தேடுதேங்கிறான். அப்போ 8 மனைவிகள் இருந்தும் தாவீது சொல்ற வார்த்தையை கவனிங்க, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் அர்த்தம் என்ன? உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பிஸியா இருந்தாலும், எவ்வளவு டென்ஷன்ஸ் இருந்தாலும், அவ்வளத்துக்கு நடுவுல கர்த்தருக்குன்னு ஒரு இடம் எப்பொழுதும் இருக்கணும். அதற்கு பேர் தான் சஞ்சரித்தல். நம்ம அப்படி இருக்கிறோமா? ஆண்டவருக்கு இடம் கொடுத்துருக்கிறோமா? இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தா இதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஆண்டவரை பத்தின எண்ணமே வரும். நடுவில் 6 நாள் பிஸி. அதுவும் இப்ப வேற லாக்டவுனுக்கு அப்புறம் திறந்து விட்டுருக்குறாங்களா, இந்த 6 மாசத்து வேலையும் நாங்க பார்க்கணும். 6 மாசம் இழந்ததையெல்லாம் திருப்பி பிடிக்கணும். அதுக்கு இன்னும் வெறி கொண்டு வேலை செய்யறோம். இதுவும் பிசாசுடைய தந்திரம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. தேவனுக்குரியதை தேவனுக்கும், ராயனுக்குரியதை ராயனுக்கும் கொடுக்கணும். தேவனுக்குரிய நேரம் தேவனுக்கு கொடுத்துதான் ஆகணும். நீங்க உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் பரலோகத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட வாங்க முடியாது. ஆண்டவர் உங்ககிட்ட கேட்டது நீங்கள் அவரோடு கூட இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். என்ன வேலை பார்த்தாலும் இதெல்லாம் நாம செய்யலன்னு தான் ஆண்டவர் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருந்தார் நம்மள. அப்பயாவது அந்த பிரிவுல சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் உன்னை விட்டு போனாதான் என் அருமை உனக்கு தெரியும்பாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் இந்த பிரிவை உண்டாக்குனார். அவர் அருமை தெரியுதா, கொஞ்சமாவது அவர் அருமை நமக்கு தெரிய வருதான்றதுக்காக தான். இப்போ ஆண்டவர் சொல்றார், சஞ்சரிக்கிற அனுபவம் நோவாவுக்கு மட்டும் இல்லை, ஏனோக்கை பத்தியும் சொல்லுது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 21, 22, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிதா என்னை தனியே இருக்க விடுகிறது இல்லை, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறது போல. அப்ப நம்மளுக்கு ஆண்டவர் கேட்கிற முதலாவது கிரைட்டீரியா என்ன? We must walk with the Lord. தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் உம்மோடு சஞ்சரிக்கணும். நான் சில பரிசுத்தவான்கள்ட்ட ஊழியத்தில் இருந்திருக்கிறேன். அப்போ அந்த அசிஸ்டண்டா போவேன், பை தூக்கிட்டு போகும்போது அவங்க மினிஸ்ட்ரி ஒரு நாளைக்கு 2 கூட்டம் 3 கூட்டம் முடிப்பாங்க. ரொம்ப டயர்டா தூங்குவாங்க. தூங்கும் போது இப்படி திரும்பி படுக்கும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி திரும்பி படுக்கும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்பாங்க. காலையில கேட்பேன், என்னண்ணே ரொம்ப டயர்டா இருந்தீங்களா, நைட்டெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்களே, தூக்கம் வரலையான்னு. இப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லையே தம்பி நல்லா தூங்கிட்டேனே.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் நன்றாய் தூங்குகிறார்கள், அவர்கள் ஆத்மாவோ விழித்திருக்கிறது. அது கர்த்தரோடு கூட சஞ்சரித்துக் கொண்டே இருக்கிறது. இதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். இன்னைக்கும் நீங்க வயசானவங்களாம் நல்லா பாருங்க, திரும்பி படுக்கும்போது ஸ்தோத்திரம் அப்படிம்பாங்க, இந்த பக்கம் அல்லேலூயா அப்படிம்பாங்க. ஏன்? அது அவங்க ஆத்மா, நாம தான் தூங்குவோம், நம்ம ஆத்மா என்ன செய்யாது? விழித்திருக்குமா. சங்கீதக்காரன் அதுதான் சொன்னான், நான் படுத்திருந்தாலும் என் ஆத்மா விழித்திருக்கிறது. இந்த அனுபவம் நம்ம அத்தனை பேருக்கும் வரணும். அப்படிப்பட்டவர்கள் தான் வரப்போகிற அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட முடியும், வரப்போகிறதான வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அந்த அனுபவம் இருக்குதா? இல்லைன்னா இன்னைக்கு நம்ம அதை தொடங்கணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. Personal relationship with God is first preference. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஊழியம் பண்ணுங்க, பண்ணாம போங்க, அதெல்லாம் ரெண்டாவது மூணாவது பண்ணணும், அதெல்லாம் மூணாவது. உங்களுக்கும் தேவனுக்குமான தொடர்பு தான் ஃபர்ஸ்ட். நமக்கு ஆண்டவரோட தொடர்பே இல்லை. இதோ இப்ப முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்க ஒரு மூலையில இருப்பீங்க, பைபிள் ஒரு மூலையில இருக்கும். அவ்வளவுதான், தூக்கி போட்டாச்சு. இதோட பைபிளை எப்ப தேடுவோம்? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலையில வண்டியில ஏறி உட்காரும் போது எல்லாம் காலையில 10 மணிக்கு 9:30 மணிக்கு ஆராதனைனா காலைல 6 மணிலேருந்து கிளம்புவோம். ஒரு 700 தடவை அந்த கண்ணாடியை பார்த்துருவோம். அதுவே சொல்லும், போய் தொலை, அவ்வளோதான் இருக்கு, அதுக்கு மேலே வேற என்ன இருக்கு போ அப்படிங்க. அதில் ஒரு சிலர்லாம் ரெடி ஆகிட்டு வெளியே போயிட்டு திருப்பி குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு தடவை எட்டி பார்த்துப்பாங்க, நம்ம எப்படி இருக்கோம். அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், நம்ம என்ன பண்ண முடியும். எல்லாம் பார்த்துட்டு கார் ஏறி உட்காரும் போது இல்லை பைக்கில் ஏறி உட்காரும் போது ஒரு கேள்வி கேட்பாங்க, பைபிள் எடுத்தீங்களா? $1 மில்லியன் கேள்வி, பைபிள் எடுத்தீங்களா? என்ன அறிவுபூர்வமான கேள்வி பாருங்க. அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற பையன் ஒரு சூப்பர் பதில் சொல்லுவான், போன வாரம் வந்து எங்க வச்சீங்க? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு வாரமா என்ன செய்யல, பைபிளையே தேடலை. அதை விட கொடுமை ஒண்ணு நடக்கும் சர்ச்சில் தெரியுமா? ஒரு ஆராதனை முடிச்சுட்டு போகும்போது சர்ச்சை கிளீன் பண்ணலான்னு போனா 1-2 பைபிள் இங்கேயே இருக்கும். இருக்கும்ல, கண்டிப்பா இருக்கும். 1-2 பைபிள் இருக்கும். ஆனா வெளியே போய் பாருங்க, செப்பல் காணாம போயிருக்கும். இவன் பைபிளை விட்டுட்டு செருப்பை திருடிட்டு போயிருக்கிறான். இவன் எப்படி பரலோகத்துக்கு வருவான்? இன்னைக்கு சபையில இருக்கு 2 பைபிள் 3 பைபிள் விட்டுட்டு போறாங்க, எடுத்து வச்சிருப்போம். அவங்களா கேட்பாங்கன்னு பார்த்தா கேட்கவும் மாட்டாங்க. நாங்களா முன்னாடி ஏதாவது பேரு கீரு எழுதி வச்சிருந்தாங்கன்னா தேடி கண்டுபிடிச்சு கொடுப்போம். இல்லைன்னா அவங்க பைபிளே கேட்க மாட்டாங்க.